பலமுறை பலவகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். இவரை எல்லாவற்றுக்கும் உரிமையாளராக்கினார். இவர் வழியாக உலகங்களை படைத்தார். கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவாகவும் விளங்கும் இவர்தம் வல்லமைமிக்கச் சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமைமிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இவ்வாறு இறைமகன் வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பேறாகப் பெற்றார். அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார். ஏனெனில் கடவுள் வானதூதர் எவரிடமாவது நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும், நான் அவருக்கு தந்தையாய் இருப்பேன், அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா? மேலும் அவர் தம் முதற்பேறான இவரை உலகிற்கு அனுப்பிய போது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். பல வழிகளில் நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இப்போது தம் அன்பு மகன் இயேசு வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். பாஸ். இயேசுவே கடவுளின் மாட்சிமையின் ஒளி, அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவு. அவர் தம் வல்லமைமிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். பாஸ். நமது பாவங்களை நீக்கி நம்மை தூய்மைப்படுத்திய பிறகு அவர் விண்ணகத்தில் கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இது நமக்கு எவ்வளவு பெரிய ஆறுதல்! பாஸ். நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நம்மை தாங்கி நடத்தும் அவருடைய மகத்தான வல்லமையையும் நம்மை மீட்டெடுத்த அவருடைய அளவற்ற அன்பையும் நாம் உணர்கிறோமா? பாஸ். இந்த மகத்தான உண்மையை நம் இதயத்தில் ஏந்தி நம்மை மீட்டு நம்மை தாங்கி நடத்தும் இயேசுவை இன்று நாம் முழுமையாக நம்பி அவரை வணங்குவோம். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.